brahmasthanam அப்படிங்கிறது சரியாக அமையலைன்னா 4 பகுதியும் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணம் வரவு வர்றதுல பிரச்சனைகள் வரும், செலவாகிறதுல பிரச்சனை கொடுக்கும், ஆரோக்கியத்தில் பிரச்சனை கொடுக்கும், கைகால் அடிபடுறது, ஆக்சிடென்ட் ஆகுறது.
இப்ப காதல் திருமணம் வந்து அதிகமாகிறதுக்கு காரணமும் வாஸ்து தான் சொல்லி சொல்றாங்களே, அது உண்மை?
காதல் திருமணம் ஆகிறதுக்கு வாஸ்து ஒரு காரணம் அல்ல, ஜென்ரலாகவே இன்றைக்கி இருக்கிற வாழ்வியல் ஒரு காரணம். ஆனால் இது எங்கே அதிகமாக நடக்குது அப்படின்னா, ஏராளமான வாழ்வியல் விஷயங்களையும் வருமானத்தையும் நம்மளோட சித்தம், நம்ம நினச்சதெல்லாம் நடக்குதா? இப்போ இது போல் எல்லா வாழ்க்கை, ஒரு தனி மனிதனோட வாழ்க்கையாகட்டும், ஒரு குடும்பத்தோட வாழ்வியலாவற்றையும் இது எல்லாவற்றையும் முடிவு செய்யக்கூடியது ஒரு வீட்டோட.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வாஸ்து உலகின் முதல் பெண் வாஸ்து நிபுணர் சஷ்டி ஸ்ரீ saravana devi அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா நற்பவிம்மா, மிக சிறப்பாக அமோகமாக இருக்குங்கம்மா. வெளிநாடு பயணம்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கேன் நம்ம சேனலுக்கு.
ஏன்னா திருவருள் டிவியில வந்து அம்மாவுடைய வீடியோ எதுவுமே வரலையே, நாங்கள் எப்படி சந்தேகம் கேட்கறதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனே 2-3 பேர் கேட்டிருந்தாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் வீடியோ கொடுத்து.
நிச்சயமாங்கம்மா. யூகே, யூஎஸ்ஏ, சிங்கப்பூர், மலேசியாலாம் கொஞ்சம் ட்ரிப்பு போயிருந்ததுனால, நான் அங்கே வாஸ்து பார்க்க போயிருந்ததுனால வர முடியாமல் போயிடுச்சு.
ஸோ ம் ம்
இனி தொடர்ந்து வருவோம். தொடர்ந்து வந்து வாஸ்துவை பற்றி, டேரோ ரீடிங் பற்றி, கிறிஸ்டல் பற்றி, ஹீலிங் பற்றி, ப்ளஸ் வந்து ஒவ்வொரு மந்த்தும் என்னென்ன விசேஷங்கள் ஆன்மீகத்தில் என்னென்ன வருது, அந்த பண்டிகைகளை எப்படியெல்லாம் கொண்டாடலாம் அப்படிங்கிற நிறைய விளக்கத்தை நம்மளோட thiruvarul TV நேயர்களுக்காக நிச்சயமாக கொடுக்க போகிறேன்.
ம் ம்
சேனல் வந்து வேறு லெவலில் ஜெயிக்க போகுது. நிச்சயமாக எப்பவுமே திருவருளோடு இணைந்திருக்கும் saravana devi.
ரொம்ப சந்தோஷமா. ஏன்னா நிறைய விஷயங்களை வந்து திருவருள் டிவிக்காக நீங்கள் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. பார்க்கக்கூடிய நேயர்கள் வந்து ஆஹா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. சரி, இப்போ அதோட வந்து அவங்க கேட்குற ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா அதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு இடம், ஒரு விஷயம் அப்படின்னா brahmasthanam. brahmasthanam சரியா இருந்தால் மட்டும்தான் அந்த வீடு வந்து சுபிக்ஷமா இருக்கும், நல்ல நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்றாங்க. brahmasthanam சரியில்லை அப்படின்னா அந்த வீட்டில் நிறைய கெட்ட விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, அது உண்மைதானா?
உண்மைதாங்கம்மா. இதான் brahmasthanam அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய ஒரு பகுதி. அந்த இடத்துல வந்து பில்லர் எதுவும் வராமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த இடத்துல நிறைய இடங்கள்ல வந்து பிரம்மஸ்தானத்துலேயும் அதாவது அடைச்சி அடைச்சி கட்டி அந்த இடத்துல டாய்லெட் போட்டுருவாங்க, அல்லது பில்லர் வந்துடும். இதெல்லாம் ரொம்ப கவனிக்கணும். brahmasthanam அப்படிங்கிறது ஒவ்வொரு வீட்டுக்கும் தொப்புள் கொடி போல்.
அப்போ அந்த ஒரு மனிதனுக்கு எப்படி தொப்புள் கொடி மூலமாக தானே ஒரு குழந்தைக்கு அம்மா கிட்டேருந்து எல்லா விஷயமும் கிடைக்குது, அதுபோல் இந்த brahmasthanam அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்தது. இது வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பில்லர் இல்லாமல் நல்லா ஒரு ஹாலாவோ ப்ளைனாக அந்த இடத்துல எதுவும் வெயிட் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சால சிறந்த விஷயம். அது வந்து ரொம்ப ரொம்ப நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு பகுதி brahmasthanam. அதனால வந்து அது வந்து வீடு கட்டும் பொழுது அந்த brahmasthanamத்தை, அதாவது அந்த கார்னர் டு கார்னர் நம்ம வந்து லைன் போட்டு பார்க்கும் பொழுது அது 4 மூலைகளும் இணையக்கூடிய அந்த நடு சென்டர் அதை வந்து நல்லா கவனித்து அந்த ரூம்ஸ் எல்லாம் போடும்போது அடிக்கணக்குக்காக அந்த இடத்துல வந்து அடிக்கணக்கு சரியாக வரணும் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல ஒரு பில்லர்லாம் போடாமல் ப்ளைனாக வச்சுருக்கிறதோ அல்லது அந்த இடத்துல ஒரு பூஜை ரூம் வர்றதோ சிறப்பாக இருக்கும்.
இப்போ brahmasthanam அப்படின்ற அந்த ஒரு ஒரு ஹாலோட மைய புள்ளியில அந்த இடம் வந்து பள்ளமா இருக்கு, இல்ல brahmasthanam வந்து சரியில்லாம இருக்குன்னா என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அது?
brahmasthanam பாதிக்கப்படும் போது வயிறு சார்ந்த நோய்கள், நெஞ்சு சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போலவே நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா வந்து தீராத நோய்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த brahmasthanam கொடுத்துரும். அதாவது ஒரு மனிதனுக்கு எப்படி வந்து நமக்கு வந்து டயாஃப்ரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த வயிறையும் இந்த நெஞ்சு பகுதியும் இணைக்கக்கூடிய அந்த காலி இடம் அப்படிங்கிறது தான் இந்த வீட்டில் வந்து நம்மளோட brahmasthanam.
ஆமா.
இந்த இடத்துல வந்து இந்த டயாப்ரமில் வந்து எதுவும் ஆர்கன்ஸ் இல்லை அப்படின்னா கூட இந்த டயாப்ரம் பாதிச்சுது அப்படின்னா நம்ம உடலோட மொத்த இயக்கமும் அதில் வந்து அந்த அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து பாதிப்புகளை கொடுத்துருது இல்லைங்களா. அது போலவே இந்த brahmasthanam அப்படிங்கிறது சரியாக அமையலைன்னா 4 பகுதியும் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வரவு வர்றதில் பிரச்சனைகள் வரும், செலவாகிறதுல பிரச்சனை கொடுக்கும், ஆரோக்கியத்தில் பிரச்சனை கொடுக்கும், கைகால் அடிபடுறது, ஆக்சிடெண்ட் ஆகிறது, ப்ளஸ் வந்து குடும்ப உறவுகளில் வந்து நம் கணவன் மனைவி பிரிவு, கணவனோ மனைவி இறந்து போகிற ஒரு சூழ்நிலை, திடீர் மரணங்கள், இது எல்லாத்தையுமே இந்த brahmasthanam பாதிக்கப்படும் போது கொடுத்துருது. இது ஓரளவுக்கு இப்போ வந்து 6 விதிகளை பற்றி பேசக்கூடிய vasthu நிபுணர்கள் கூட பிளான் கொடுக்கும்போது இந்த brahmasthanamத்தை பார்த்து தான் கொடுக்குறாங்க. என்ஜினியர்ஸும் ஓரளவுக்கு கரெக்டாக தான் கொடுக்கும். ஏதோ ஓரிரு இடங்களில் தான் இது தவறிடுது. அதனால் இதை பற்றி ரொம்ப பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பிளானில் எல்லாருமே இந்த brahmasthanam அப்படிங்கிறது நல்லா வீடு கட்டுறவங்களுக்கே புரிதல் இருக்குது. அதனால வந்து இதை வந்து ரொம்ப வந்து இதை நம்ம காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேண்டியதில்லை.
இப்ப சொந்த வீடு கட்டுறவங்களுக்கு இந்த பிரச்சனை என்ன, இது எப்படி வந்து மாத்தணும் அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும். இதே நான் வாடகை வீட்டுக்கு போறேன், எனக்கு அந்த வாடகை வீட்டுல எது எது சரியா இருக்கு எது எது சரியா இல்லைன்றது எனக்கு தெரியாது. அந்த வீட்டுல நான் போய் குடியிருக்கும் போது தான் எந்த மாதிரியான பிரச்சனைகள் வருதுன்றதை பார்த்துட்டு தான் எனக்கு அது தெரிய வரும். இப்போ ஒரு சில பேருக்கு வந்து வடக்கு பார்த்த திசை சரியா இருக்கும், ஒரு சில பேருக்கு கிழக்கு பார்த்த திசை சரியா இருக்கும், ஒரு சில பேருக்கு மேற்கு தெற்கு, ஒரு ஒரு ஆளுக்குமே ஒரு ஒரு மாதிரி திசைகள் சரியா இருக்கும்.
நிச்சயமா.
அப்ப நான் வாடகை வீட்டுக்கு போறேன் அப்படின்னா எனக்கு இந்த இடத்துல இந்த பாதிப்பு இருக்கு அப்படின்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது, எந்த மாதிரியான விளைவுகள் அது கொடுக்கும்?
அதாவது அந்த மாதிரி வாஸ்துவை கண்டுபிடிக்கணும்னா ஒரு vasthu நிபுணர் கண்டிப்பாக வேணும். ஜென்ரலாக பேசிக்காக ஒரு வாடகை வீட்டுக்கு போகிறீங்கன்னா வடக்கும் கிழக்கும் ஓப்பனாக இருக்கணும். இதை மட்டும் ஃபஸ்ட்டு பாருங்கள். வடக்கு ஓப்பன் டு ஸ்கை, அதாவது வடக்கு பகுதியில் நின்று ஒரு ஜன்னலை திறந்தீங்கன்னா வானம் தெரியணும்.
ம்.
அதே மாதிரி கிழக்கு பகுதியிலேருந்து ஜன்னலை திறந்தீங்கன்னா ஒரு வானம் தெரியணும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே வாடகை வீட்டில் வாஸ்து பார்க்க முடியாது. அந்த எனர்ஜி வந்து சில வாஸ்து சரியில்லாத இடங்கள் கூட வாஸ்துக்கு, அதாவது வாடகைக்கு போகிறவங்கள வாழ வச்சிருது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி பாதித்தவங்களா இருப்பாங்க, அல்லது அவர் கணவனை இழந்த மனைவியோ மனைவியை இழந்த கணவனோ அவங்க வீட்டில் இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பரிகாரமாயிரும். ஒரு வடமேற்கு திசை பாதிப்புள்ள வீட்டில் ஒரு அட்வொகேட் இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் பாதிப்பு குறையும். வடகிழக்கு பாதிக்கப்பட்ட ஒரு வீட்டில் ஒரு டீச்சர், ஒரு ஆசிரியையோ ஆசிரியரோ இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த பாதிப்பு வேற மொழி கொண்டு போகும், உயிரிழப்பு இந்த மாதிரி கொடுக்காது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் அந்த வீட்டில் இருக்கிறவங்க என்ன தொழில் பண்ணுறாங்க, அவங்க தொழில், அந்த வீட்டில் எத்தனை ஆண்கள் இருக்காங்க, எத்தனை பெண்கள் இருக்காங்க, இதையெல்லாம் கவனித்து தான் அந்த வாஸ்து வேலை பார்க்குது. ஒவ்வொரு தனிப்பட்ட வீட்டிலும் ஒவ்வொரு மாதிரி இந்த வாஸ்து வேலை செய்யுது,
ம். ஒரு ஒரு நபரை குறித்தும் இந்த வாஸ்து வேலை செய்யுமா?
பாதிக்கும்.
ஓகே. இப்ப காதல் திருமணம் வந்து அதிகமாகிறதுக்கு காரணமும் வாஸ்து தான் சொல்லி சொல்றாங்களே, அது உண்மையா?
காதல் திருமணம் ஆகிறதுக்கு வாஸ்து ஒரு காரணம் அல்ல, ஜென்ரலாகவே இன்றைக்கி இருக்கிற வாழ்வியல் ஒரு காரணம். ஆனால் இது எங்கே அதிகமாக நடக்குது அப்படின்னா வடமேற்கு பாதிக்கப்பட்ட இடங்களில் காதல் திருமணம் நடந்தால் கூட நல்லது தான். எல்லா காதல் திருமணமும் ஃபெயிலியர் இல்லை, எல்லா அரேஞ்ச் மேரேஜும் சக்ஸஸ் இல்லை.
ஆமா.
ஆனால் அந்த காதல் திருமணத்தால் பிரச்சனை, அந்த காதல் திருமணம் திரும்ப டைவர்ஸ் ஆகுது, அந்த காதல் திருமணம் பண்ணிக்கிட்ட கணவன் வந்து மனைவியை கொடுமைப்படுத்துகிறான், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு பாதிக்கப்பட்ட இடத்துல இருக்கும். அப்போ அதுக்கு தான் வடமேற்க கவனிங்க. ஒவ்வொருத்தரும் அது வாடகை வீடோ சொந்த வீடோ எதுவாக இருந்தாலும் வடகிழக்கு பாதிக்கப்பட்டால் வருமானம் பாதிக்கும், தலை பாதிக்கும். வருமானம் கொஞ்சமாக வந்தால் கூட வாழ்ந்துடலாம். ஆனால் வடமேற்கு ரொம்ப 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 அவசியமாக கவனிக்கப்பட வேண்டிய பகுதி. அங்கே தான் டிரான்சாக்ஷன், நம்ம என்ன பணம் ஒரு 10 ரூபா வந்தால் கூட அதில் 1 ரூபா மீதம் வைக்கிறோமாங்கிறத அந்த வடமேற்கு தான் முடிவு பண்ணுது. கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கா, மகிழ்ச்சியாக இருக்கா, அந்த குடும்பம் வந்து சுபிட்சமாக இருக்காங்கிறத முடிவு பண்ணுறது அந்த வடமேற்கு. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வில்லங்கங்கள் எதுவும் இல்லாமல் நிம்மதியாக இருக்காங்களா முடிவு பண்ணுறது அந்த வடமேற்கு. நல்ல ஆரோக்கியத்தோட நரம்பு பிரச்சனை, எலும்பு பிரச்சனை, ஸ்கின் அலர்ஜி எதுவும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்காங்களா அப்படிங்கிறது சொல்கிறது வடமேற்கு. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி ஒற்றுமையாக இருக்காங்களா பகையாக இருக்காங்களா சொல்கிறது அந்த வடமேற்கு. இந்த மாதிரி ஏராளமான வாழ்வியல் விஷயங்களையும் வருமானத்தையும் நம்மளோட சித்தம், நம்ம நினச்சதெல்லாம் நடக்குதா, நடக்கலைன்னா வடமேற்க பாருங்கள், அவ்வளோதான். நடக்க வைக்கிறது வடமேற்கு. அப்போ இது போல் எல்லா வாழ்க்கை, ஒரு தனி மனிதனோட வாழ்க்கையாகட்டும், ஒரு குடும்பத்தோட வாழ்வியலாவற்றையும் இது எல்லாவற்றையும் முடிவு செய்யக்கூடியது ஒரு வீட்டோட வடமேற்கு. அப்போ அந்த வடமேற்கை நம்ம வந்து கவனித்து சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக சுபிட்சம் கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி நாங்கள் கொடுக்குற பிளானில் வடமேற்கில் டாய்லெட் கூட கொடுக்கறதில்ல.
ஏன்னா வடமேற்கு டாய்லெட்டுனா வடமேற்குன்னு முடிவு பண்ணிக்கிறாங்க, படிக்கட்டுனா வடமேற்கு கேண்டிலிவர் படிக்கட்டுன்னு போடுறது, கேண்டிலிவர் படிக்கட்டு எப்படி போடுறதுன்னு தெரியாமல் தவறாக போட்டு அதனால கால் ஒடிஞ்சு கை ஒடிஞ்சு ஹார்ட் அட்டாக் வந்து சொத்துல பிரச்சனை வந்து கேஸ் வந்து இந்த மாதிரி சோரியாசிஸ் வந்து ஸ்மோக்கிங் அதிகமாக பண்ணி இத்தனை பிரச்சனையும் அந்த வீடு கட்டின பிறகு வந்துடுது.
ம்.
அப்போது வடமேற்க கவனிங்க, வடமேற்க கவனிங்க, இதையே தான் சொல்லிகிட்ருக்கேன் எல்லா இடத்துலையும். வடமேற்க ஒரு திசை நல்லா இருந்தால் ஓரளவுக்கு தப்பிச்சு ஓடிடலாம் அப்படிங்கிறது தான் நம்ம கான்செப்ட்டுங்கம்மா. இப்போல்லாம் பிளான் வந்து பக்காவாக கொடுக்குறோம், எப்போதுமே கொடுக்கறது சிறப்பு.
ம்.
இப்போ இந்த வடமேற்கு டாய்லெட்டு கொடுக்காம ஒவ்வொரு ரூம்ஸுக்கும் வந்து 360 டிகிரி இருக்கான்னு செக் பண்ணுறது, உயரத்தை செக் பண்ணுறது, டைல்ஸ் போடுறதை செக் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய வந்து ரொம்ப மைன்யூட்டாக சைடில் இந்த கட்டிங் டைல்ஸ் கூட இப்போ நாங்கள் கொடுக்கறதில்ல. இந்த மாதிரி நிறைய மைன்யூட்டாக வாஸ்து எப்படி வேலை பார்க்குது என்ன அப்படிங்கிற தெளிவான பார்வை கொண்டு வந்துட்டோம்.
ம்.
அப்போ அதை கரெக்டாக அதுக்குள்ள அந்த வீட்டோட எனர்ஜியை கரெக்ட் பண்ணி எப்படி வந்து பலனை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற தீர்வு வந்து இன்றைக்கி வந்து சிறப்பாக கிடச்சிட்ருக்கு. அதில் வந்து இப்போ வந்து டேரோ கார்டு வச்சு வாஸ்து சொல்கிறேங்கம்மா. இப்போ டேரோ கார்டில் வந்து டேரோ கார்டு வச்சு இப்போ ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா ஒரு முறை நம்ம லைவ் போடலாம்.
டேரோ கார்டு வச்சு வாஸ்து.
லைவ்ல வந்து அவங்க கேட்கட்டும், அவங்க சொல்கிற அவங்க வீட்டோட வாஸ்துவை என்னால் சொல்ல முடியும்.
ம்.
அவங்க எதுவுமே சொல்ல வேண்டாம், எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை எதுவுமே சொல்ல வேண்டாம். அவங்க கேள்வி, அவங்க பேர், ஊர், அப்படி அந்த விஷயத்தை எந்த பக்கம் பார்த்த வீடு, அது ஒன்று மட்டும் அவங்க கிட்ட கேட்டுக்கலாம்.
டேரட் கார்டு மூலமா வாஸ்து வந்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்கீங்க இல்லையா? எனக்கு வந்து இதை பார்த்தோன்னே என்னுடைய வீட்டினுடைய வாஸ்துவை நீங்கள் சொல்லலாமா அப்படின்னு சொல்லி கேட்கணும்னு தோணுச்சு. ஸோ என்னுடைய வீட்டுடைய வாஸ்துவை சொல்லலாமாம்மா?
சரிங்க, நிச்சயமாக சொல்லாங்கம்மா. உங்கள் வீட்டோட வாஸ்து வந்து வடகிழக்கு கொஞ்சம் பிரச்சனையில் இருக்குது. வடகிழக்கு மோஸ்ட்டாக எல்லாருமே வடமேற்கு இருக்கும். அதில் குறிப்பாக உங்கள் வீட்டோட வாஸ்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு. ஆனால் சரி பண்ணக்கூடியது வடகிழக்கு சரி பண்ணும் பொழுது உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே சிறப்பாக இருப்பீங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எத்தனாவது பொண்ணு?
மூத்த பொண்ணு.
மூத்த பொண்ணு. உங்களுக்கு வடகிழக்கு வடக்கு அப்படிங்கிற 22.5 டிகிரி உங்களுக்கு வேலை செய்யும் அந்த வீட்டில். அப்போ அந்த வடகிழக்கு வடக்கு அப்படிங்கிற அந்த 22.5 டிகிரி உங்களோட முன்னேற்றத்தை நிறைய விஷயங்களில் தடுத்துட்டு இருக்கு. எப்படின்னா, நீங்கள் நல்ல ஹார்ட் ஒர்க்கரு, ஆனால் நல்ல நல்ல ஒரு திறமையான பொண்ணு. ஆனால் வந்து உங்களோட திறமையை சரியாக வெளி கொண்டு வர மாட்டேங்கிறீங்க. ஒரு மனசில் வந்து ஒரு ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வச்சுக்கிட்டு அதை ஆஃப் பண்ணிடுறீங்க. அதையெல்லாம் விட்டுட்டு இந்த வடகிழக்கு மற்ற இடத்த விட உங்கள் வீட்டோட மொத்த வீட்டையும் பாருங்கள். வீட்டுக்கு வெளியில் வடக்கு பக்கம் நின்று கிழக்கு பக்கம் நின்று ஒட்டு மொத்தமாக நீங்கள் டிகிரிலாம் பிறகு பார்த்துக்கலாம். வடக்கும் கிழக்கும் இணையக்கூடிய ஈசானியம்ங்கிற சொல்கிற பகுதியில் ஏதாவது நீங்கள் வந்து அதாவது துளசி மாடம் ஏதாவது வச்சுருக்கீங்களா, இல்லை அந்த இடத்துல ஏதாவது செடிகள் வச்சுருக்கீங்களா, இல்லை அந்த இடம் மேடாக இருக்கா அப்படிங்கிறத மட்டும் கவனித்து அதை சரி பண்ணுங்கள். மேடாக இருந்துச்சுன்னா பள்ளமாக பண்ணி விடுங்க. துளசி மாடம் இருந்துச்சுன்னா தென்கிழக்கில் எடுத்து தீபம் ஏற்றுங்க, எடுத்து வச்சு தீபம் ஏற்றுங்க. அந்த இடத்துல வேறு ஏதாவது செடிகள் மரங்கள் அந்த மாதிரி இருந்தால் எடுத்துருங்க. இதை எடுத்துட்டு 90 டேஸ் இதே சேனலில் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆகிற ஒரு பெண்மணியாக நீங்கள் வந்துடுவீங்க, ஒரு கேர்ளாக வந்துடுவீங்க நீங்கள். அதுக்கு உத்தரவாதம் உண்டு. உங்கள் வீட்டோட வடகிழக்கு வடக்கு அப்படிங்கிறது தான் பாதிக்கப்பட்டிருக்கு. நிச்சயமாக வடகிழக்கில் என்ன இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். சொல்ல முடியுமா?
நிச்சயமாம்மா. எனக்கு அது தெரியல. ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் கிழக்கு பக்கம் பார்த்த வாசல் தான் என்னுடைய வீட்டினுடைய வாசல் இருக்கு.
துளசி மாடம் வச்சுருக்கீங்களா? எங்கே வச்சுருக்கீங்க?
தெரியல, திசை எனக்கு தெரியல. ஆனால் ஒரு இடத்துல வச்சிருக்கோம்.
சரி, வாசல் உங்கள் கிழக்கு வாசல் இருக்குது. வாசலுக்கு ரைட் சைடில் வச்சுருக்கேன், லெஃப்ட் சைடில் இருக்குது கிழக்கு வாசல்.
லெஃப்ட் சைடில் இருக்கு.
அப்போ அது கரெக்டாக தான் இருக்குது.
ம்.
ரைட் சைடில் என்ன இருக்குது?
ரைட் சைடில் கொஞ்சம் மேடாக இருக்கும்.
மேடாக இருக்கும், படி வந்து மேடாக இருக்குது.
படி வந்து கொஞ்சம் மேடாக இருக்கும்.
இன்னொரு விஷயம், இங்கே இப்போ நீங்கள் அந்த உங்கள் அதாவது வாசல் கிழக்கு பார்த்த வாசல் வடக்க ஒட்டி இருக்கா இல்லை சென்டராக இருக்கா?
சென்டராக இருக்கு.
வீட்டோட சென்டராக இருக்கா?
சென்டராக இருக்கு.
நிச்சயமாக அதுவும் உங்களுக்கு பாதிப்பில் தான் இருக்குது. அந்த என்ட்ரியே ஃபஸ்ட்டு வந்து உச்சத்தில் தான் இருக்கும், வடக்கை ஒட்டி தான் இருக்கணும். அப்போ நான் வந்து எடுத்த கார்டுக்கு உங்கள் வீட்டோட வடகிழக்கு தான் பாதிப்பு.
ம்.
குறிப்பாக அதுவும் வடகிழக்கு வடக்கு அப்படிங்கிறது 22 டிகிரி பாதிப்பில் இருக்குது. அங்கே வந்து மேடு இருக்கலாம், செடிகள் மரங்கள் ஏதாவது இருக்கலாம், அல்லது அந்த இடத்துல ஏதோ ஒரு வெயிட்டான விஷயம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக கணிச்சோம். அது நீங்கள் அப்படியே அக்செப்ட் பண்ணியிருக்கீங்க. அதை வந்து சரி பண்ணுனீங்கனாவே உங்களோட திறமை பெரிய அளவில் வெளிப்படும். நீங்கள் நிச்சயம் பெரிய அளவில் இந்த மீடியாவில் சக்ஸஸ் ஆவீங்க.
நிச்சயமாம்மா. ஏன்னா இது நாள் வரைக்குமே நான் வந்து வாஸ்து ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு யோசிச்சதே கிடையாது. ஸோ நீங்கள் இப்போ சொல்லும் போது ஆமாம், இந்த இடத்துல இந்த குறை இருக்குது, இந்த இடத்துல இந்த விஷயம் இருக்குது அப்படின்றது எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது. ஸோ ஒரு விளக்கம் கொடுத்துருக்கீங்க, அதை கொஞ்சம் சரி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி நான் சரி பண்ணிட்டு ஒரு அடுத்த ஒரு 90 நாட்களில் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.
நிச்சயமாக இப்போ நீங்கள் நாளைக்கு எடுங்க, நாளான்னைக்கே கூட கிடைக்கலாம் ரிசல்ட்டு. இன்னும் ஒர்க்கை வந்து நல்லா ஸ்பீட் பண்ணுவீங்க, இன்னும் வந்து நல்லா புத்திசாலித்தனமாக யோசிப்பீங்க. நீ ஒரு ஆங்கராக நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து ப்ரொடியூசராக இருந்தால் கூட ஒரு ஆங்கராகவும் வந்து உட்காடுறீங்க. அப்போ ரெண்டு எல்லா மல்டி ரோல் வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் ப்ளே பண்ணுறீங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து இன்னும் கேள்வி ஆங்கராக உட்காந்து அரைச்ச மாவியே அரைக்கிறது வேற, கேட்ட கேள்வியே கேட்கறது வேற, எழுதுறதை படிக்கிறது வேற. ஆனால் புத்திசாலித்தனமாக நான் பேசுறது என்ன மாதிரி கெஸ்ட்டு வர்றவங்க கிட்ட பேசுறதுலேருந்து லீடு எடுக்கிற திறமை உங்ககிட்ட இருக்குது.
ம்.
அதை இன்னும் நல்லா நீங்கள் வெளியில் கொண்டு வந்தால் தான், நீங்கள் கேள்வி கேட்டால் தான் நாங்கள் பதில் சொல்ல முடியும்.
ஆமாம்.
அப்போ உங்கள் கேள்வி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த அளவுக்கு எங்களோட பதில்கள் இருக்கும்.
ஓகே. நிச்சயமா. இப்போ டேரட் கார்டு மூலமாக வந்து வாஸ்துவை கண்டுபிடிப்போம். நீங்கள் வந்து தாராளமாக திருவருள் டிவிக்கு கூப்பிடுங்க, நான் அதை பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேம் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த பதிவுகளில் வந்து உங்களுக்காக நாங்கள் ஒரு லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறோம். நீங்கள் வந்து திருவருள் டிவிக்கு கால் பண்ணுங்கள். ஒரு வீட்டினுடைய வடகிழக்கு பிரச்சனையாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. அதை தாண்டி எல்லாருக்குள்ளேயுமே இருக்கிற ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து பூஜை அறை இந்த திசையில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேயர்களுக்காக நிறைய தடவை சொல்லியிருக்கோம். ஆனால் பூஜை அறையில சிவலிங்கம் இருக்கலாமா?
சிவன் படம் வழிபடலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. வழிபடலாமா?
நிறைய இருக்குது. அது வந்து சிவபூஜை கரெக்டாக பண்ணுறவங்க சிவலிங்கம் வச்சுக்கலாம். ஏன்னா வந்து அதுக்கான வந்து திருமுறைகளை அவங்க படிச்சிருப்பாங்க, அவங்க தீட்சை வாங்கியிருப்பாங்க, அவங்க வந்து சிவனை வச்சு வழிபடுறதுல தவறு கிடையாது. சிவன் மட்டும் இல்லை, எந்த சிலைகளையுமே சிலைகளை வச்சுட்டு அதை பராமரிக்காமல், அதுக்கு அபிஷேகம் பண்ணாங்க, அதுக்கு நைவேத்தியம் பண்ணாமல் வச்சுட்டு அதெல்லாம் ரொம்ப பாவம். அதனால தான் தேவை, அதாவது இந்த சிலைகள் வைக்கிறத தவிர்த்துருங்க. ஃபோட்டோஸ் வச்சுக்கோங்க, சின்னதாக வச்சுக்கோங்க, அளவாக வச்சுக்கோங்க. ஃபோட்டோவே வேண்டாம். பாபாவை நினைக்கிறீங்களா, நினச்சி விளக்கேற்றுங்க. ஒரு தெய்வத்தை நினச்சி விளக்கேற்றினாவே போகிறோம். நம்மளோட முன்னோர்கள் அப்படித்தானே வழிபட்டாங்க, எந்த ஃபோட்டோ வச்சு வழிபட்டாங்க?
ம்
அதனால் வந்து இந்த ஃபோட்டோக்கள், சிலைகள் இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கறத விட்டுட்டு உழைப்பு, தான தர்மங்கள், நல்ல எண்ணங்கள் இதை கொண்டு வந்துட்டு நம்மளோட வேலைகளை வாஸ்து தவறாக சரி பண்ணிங்க. அஸ்ட்ராலஜிக்கலாக பிரச்சனை இருக்கா, இறைவனை சரணாகதி அடைங்க. இவ்வளோதான் முடிஞ்சு போகுது. உங்கள் வாழ்க்கையை முன்னோக்கி கொண்டு போயிட்டே இருங்க. இவ்வளோதான் தீர்வு. தவிர இதை அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, சிலையை வைக்காதீங்க, சிலையை வைங்க, இதெல்லாமே தேவையே இல்லை. தேவையில்லாத வீட்டை கோவிலாக்காதீங்க, அதிகமாக பூஜைகள் பண்ணாதீங்க. வீடு வீடாக இருக்கட்டும், மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கும் வாழ்கிறதுக்கும் குடும்பத்தோட உணவு உண்பதற்கும் நம்மளோட வாழ்வியலை மேம்படுத்திக்கிறதுக்கும் தான் வீடு. அதை விட்டுட்டு எந்த வீட்டுக்கு போனாலும் டிவியில் 24 மணி நேரமாக அபிஷேகமும் பாடல்களும் இதே தான் ஓடிட்டுருக்கு. அப்போ அங்கே விரக்தி, அங்கே கணவன் மனைவி பிரச்சனை, பணம் இல்லாத சூழ்நிலை, இதெல்லாம் தான் இருக்குது. எப்படி எபிசோடு பார்க்க வேணான்னு சொல்கிறோமோ அதே மாதிரி அன்டைமில் அபிஷேகம், மத்தியானம் 2 மணிக்கு ஒரு வீட்டில் அபிஷேகம் ஓடிட்டுருக்கு டிவியில். இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. காலையில் 1 மணி நேரம் இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள், பாடல்களை போட்டு கேளுங்க. அதே போல் மாலை நேரத்துங்களை 24 மணி நேரமும் போட்டு கேட்கறதுனால ஒன்றும் இறைவன் வந்து அள்ளி கொடுத்துற போகிறதில்ல. நீங்கள் வந்து இறைப்பாதம் அடையிறதும் சாத்தியம் கிடையாது.
ம் நிச்சயமா. இப்போ சிவலிங்கம் வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்கு விடை சொன்னீங்க. முன்னோர்கள் பத்தியும் ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. முன்னோர்கள் படம் பூஜை அறையில வைக்கலாமா?
முன்னோர்கள் படம் பூஜை அறையில் தாராளமாக வைக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் நான் நிறைய விஷயங்கள் நான் பார்த்த பிறகு இப்போ நான் என்னோடய கிளைண்ட்ஸுக்கு சொல்கிற விஷயமே, முன்னோர்கள் படத்தை அமாவாசை அன்னைக்கு மட்டும் எடுத்து வச்சு பூஜை பண்ணுங்கள். மற்ற நாட்களில் ஒரு காட்டன் ப்ளூ கலர் துணியில் கட்டி வச்சுருங்க. ஏன்னா முன்னோர்கள் பணம் வச்சு பராமரித்தாங்க நம்மளோட முன்னாடி சந்ததியினர். அப்போ வந்து விவசாயம் இது போன்ற வேலைகள் அவங்களுக்கு பிரதானமாக இருந்துச்சு. நிறைய டெய்லி அதுக்கு பூஜை புனஸ்காரங்கள் நிறைய வந்து அமாவாசைக்கு திதி கொடுக்கறது, அல்லது மற்ற அவங்க இறந்த திதி வரும்போது திதி கொடுக்கறது, இதெல்லாம் செய்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து அதுக்கெல்லாம் செய்ய முடியாத ஒரு அவசர கதியில் அவங்களும் அடுத்த நிலைக்கு போகாமல் இழுத்து இழுத்து வச்சுட்டு நம்மளும் சரியாக பிரார்த்தனை அதாவது நாமளும் சரியாக பூஜை பண்ணாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு இதை தவிர்க்க அமாவாசை அன்னைக்கு மட்டும் எடுத்து வைத்து பூஜை பண்ணால் போதும்னு சொல்லி நிறைய இடங்களில் சொல்லி சக்ஸஸ் ஆகிட்டுருக்கு. ஒரு விஷயத்த சொல்கிறது பெருசில், அது சக்ஸஸ் ஆகுதான்னு கவனிக்கும் பொழுது அது பரவாயில்ல, நல்லா இருக்குது, முன்னை விட இப்போ வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க.
நிச்சயமா. இப்போ நான் வந்து சொந்த வீடு கட்ட போறேன் அப்படின்னா எனக்கு வந்து எந்த இடம் சரியா இருக்கும், எந்த நிலம் நான் எந்த அளவு சதுரடி நான் வாங்கணும், அந்த சதுரடி?
அப்படி சதுரடின்னு சொல்ல முடியாது. ஒரு பூமியோட வாட்டம், பூமியோட லெவல் என்னன்னு பார்க்கணும்.
ஒரு சைட்டுக்கு ரோடு எந்த பக்கம் போகுதுன்னு பார்க்கணும். ஒரு சைட்டில் வடக்கு திசை எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு பார்க்கணும். அதாவது 60க்கு 30, 30க்கு 60, இது போலெல்லாம் கவனித்து நம்ம வந்து வாங்குறது தான் சிறப்பான மனையை நம்மளால் தேர்வு பண்ண முடியும்.
இப்போ கட்டின வீடே வாங்கிடுறோம். நான் கட்டலை அப்படின்னாலும் கட்டின வீடே வாங்கிடுறோம்.
கட்டண வீடு வாங்கினாலும் வாஸ்து வேலை செய்யும். தவறு இருந்தால் இடித்து செய்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. சரி, வாஸ்து சரியில்லைன்னா எடுத்தோன்னா வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் ஒரு பெரிய பாதிப்புலேருந்து அவங்கள சேஃபாக கொண்டாந்து வச்சுட்டு வாஸ்து அப்படின்னாலே இடித்து உடச்சி சரி பண்ணுனா தான் வேலை செய்யும்.
இப்போ வந்து நிறைய பேர் வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க அதிக பேர் இருக்காங்க. பேஸ்மெண்ட்டை போட்டுட்டு ஒரு பாதி எழுப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா ஏதோ ஒரு சூழ்நிலையினால அது கட்ட முடியாமல் போயிடுது, அரைகுறையாக விட்டுடுறாங்க. பல வருடங்கள் ஆயிடுது.
வாஸ்து குறைகள் இருந்தால் அந்த இடம் பூமி வந்து வீட்டை கட்ட விடாது. ஏன்னா அந்த வீட்டு ஓனர் வந்து அவரோட திசாபுத்திகள் ஜாதகம் நல்லா இருந்து அவர் நல்லா வாழணுங்கிற அமைப்பு வரம் வாங்கி வந்திருந்தார் அப்படின்னா இந்த வீடு வாஸ்து வந்து தவறாக கட்டுற மாதிரி இருந்தால் அந்த வீடு கட்ட விடாது. ஏன்னா கட்டி அதில் அவங்க கஷ்டப்படணுங்கிறதுக்கு நிலைக்கு அந்த வீடு விடாது. என்ன கேட்டால் ஒரு வீடு கட்டாமல் பாதியில் நிற்குதுன்னா உடனே ஒரு வாஸ்து நிபுணர், இருப்பியல் வாஸ்து நிபுணர் கூப்பிட்டு செக் பண்ணி சரி பண்ணுங்க. அப்படியே நான் செய்யறேன்னு சொல்லி செஞ்சு அதில் போய் ஒரு உயிரிழப்பை கொடுத்து வெளியில் வரக்கூடாது. நிச்சயமாக அந்த இடத்துல வந்து ஒரு வாஸ்துப்படி இருப்பியல் வாஸ்து நிபுணர் வச்சு கன்சல்ட் பண்ணுறது தான் சிறப்பான விஷயமா இருக்கும்.
நிச்சயமா. இப்போ என்னுடைய வீட்டில் பூஜை அறை இருக்கு, கிச்சன் இருக்கு. இந்த அடுப்பங்கரையில இந்த பொருட்கள்லாம் இருக்கக்கூடாது, அடுப்பங்கரை இந்த திசையில இருக்கக்கூடாது, அடுப்பங்கரையில அடுப்பு வந்து இந்த திசையில இருக்கக்கூடாது அப்படின்னா எந்த திசை?
அடுப்பங்கரைங்கிறது வந்து வடகிழக்கில் இருக்கக்கூடாது, தென்மேற்கில் இருக்கக்கூடாது. வடமேற்கு தென்கிழக்கில் இருக்கலாம். அடுப்படி எப்போவுமே சுத்தமாக இருக்கணும். பாத்திரம் தேய்க்கிறது அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சிரும். சமையல் சாப்பிட்டுட்டு இரவு நேரங்களில் அப்படியே பாத்திரத்தை போட்டு அடுத்த நாள் வந்து அதை கழுவாமல் எடுத்து யூஸ் அப்படியே கிடக்கிறது, ஸ்மெல் அடிக்க வைக்கிறதெல்லாம் தவறு. அதனால் வந்து எப்போவுமே கிச்சன் சுத்தமாக இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அதே மாதிரி கிச்சனில் வந்து தண்ணி டேப்பெல்லாம் வந்து லீக் ஆகிட்டு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி தண்ணி சொட்டிக்கிட்டு இருந்தால் பண வரவு தடைப்படும்.